Black and White YouTube நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். உங்களுடைய யூடியூப் சேனலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பலன்கள் பரிகாரங்களை பற்றி நாம் பார்த்தோம் ஏற்கனவே. அதற்கு நேயர்களான நீங்கள் பேராதரவு கொடுத்திருக்கிறீர்கள். அதற்கு உங்களுக்கு நன்றி. லட்சக்கணக்கான நேயர்கள், அதற்கு ஒரு மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிறைய நேயர்கள் கேட்டிருக்கிறார்கள், இப்படி எல்லா ராசியும் சொல்லுகிறீர்கள், இதில் நாங்கள் யார் ஜாக்கிரதையாக இருக்கணும், யார் கொஞ்சம் ரொம்ப நிறைய ரிஸ்க் எடுக்கலாம், யார் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்லாம் கேட்டிருக்கீங்க. நிறைய கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஆச்சரியமாக இருக்குது. எல்லா சேனல்லையும் வந்து நிறைய இன்டர்வியூ நான் கொடுத்துருந்தாலும் இது மாதிரி ஒரு கேள்வி கேட்ட சேனல் உங்கள்தான் தான் இருக்குது. அது மாதிரி பிரித்து சொல்லுங்கன்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பொது பலன் சொல்கிற சமயத்தில் சனியுடைய அமைப்பு ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். இந்த டிசம்பர் இருபதாம் தேதி கோச்சாரத்தில் வாக்கியப்படி பாம்பு பஞ்சாங்கத்தின்படி சனி மாறி கும்பத்தில் வந்து நிரந்தரமாக தங்குறார். ஆனால் ஏற்கனவே திருக்கணிதத்தில் ஜனவரி இருபத்தி இருபத்தி மூணாம் ஆண்டே பெயர்ச்சி ஆயிட்டார். அவர் வக்கரகதியில் மகரத்தில் இருப்பதை கோயில் அனுஷ்டானம் பஞ்சாங்கம் பார்ப்பவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை. ஏனென்றால் ஒரு கிரகம் இடப்பெயர்ச்சி ஆனவுடன் ஆறு மாதத்திற்குள்ளாக வக்கரமானால் அது பெயர்ச்சியாக அவர்கள் கருதுவதில்லை வாக்கியக்காரர்கள். அதனால தான் இவ்வளோ குழப்பம், இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ வந்து வக்கரகதி நிவர்த்தியாகி கும்பத்தில் சனி இருக்கிறது. அந்த கும்பத்தில் சனி இருப்பதை வச்சு சில ராசிகளுக்கு மற்ற கிரகங்கள் நன்றாக இருந்தாலும் சனியுடைய தாக்கங்கள், அதை நம்ம ஒரு நாலு ராசிகள் இருக்குது, அதை நாம் தனியாக பிரிக்க வேண்டும். இவர்களுக்கெல்லாம் நான் சொல்வது, அதுக்கப்புறம் ராகு கேது, என்னென்னா இவங்களாம் லாங் ஸ்டாண்டிங்காக நிற்கக்கூடியவங்க. சனி ரெண்டரை வருஷம், ராகு கேது பதினெட்டு மாதம், குருவானவர் அடுத்தது பிரகஸ்பதி. குரு வந்தாவே எல்லாமே நல்லது கிடைக்கும். அது சனியில் இருந்தாலும் சரி, எதில் இருந்தாலும் சரி, குரு பார்வைப்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லா ஆயிடுவாங்க. எப்படியா இருந்தாலும் சமாளிச்சுடுவாங்க. அதுக்காக தான் நல்ல குருவை தேடணுன்றது. நல்ல குருவை நீங்கள் தான் தேடணும். குரு உங்களுக்கு தேடினா தான் கிடைப்பார். நான் தான் குரு நான் தான் குருன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கவங்ககிட்டலாம் போனீங்கன்னா வாழ்க்கையே நரகமாயிடும். குரு என்பவர் உங்கள் ஜாதகத்திலே எழுதியிருக்கும், உங்களுக்கு இவரால் வழிகாட்டி கிடைப்பார். அது ஆன்மீகமாக இருக்கட்டும், குடும்பத்திற்காக இருக்கட்டும், தொழிலையாக இருக்கட்டும், தைரியத்துக்காக இருக்கட்டும், யோகாலையாவது இருக்கட்டும். ஸோ குருன்னா நீங்கள் நினச்சக்கூடாது தாடியெல்லாம் விட்டுன்னு இருப்பானுங்க.
தாடி விட்டதுக்கெல்லாம் குரு கிடையாது, உங்களை நல்வழிப்படுத்துபவர்களே குரு. ஸோ அந்த குருக்கு நமக்கு நன்றாக கிடைக்கணும்னா மகான் வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல ஒரு குரு கண்டிப்பாக உங்களை குரு காட்டிடுவார். இது போல் வந்து ஒன்று ஒன்றா பிரித்து பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எல்லாரோட்டையும் கொஞ்சம் தகராறு கிகராறு இல்லாமல் இருக்கணும், வண்டியில் கவனமாக இருக்கணும், எதிரிக விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும், பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், சும்மா கடன் வாங்கிட்டு இருக்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக போய் எங்கேயாவது மாட்டிக்கணும் சட்ட சிக்கல் வரக்கூடாது. இது போல் கேட்டகரிஸ் எல்லாம் இருக்குது. ஏன் இதெல்லாம் பிரிக்கிறேன்னா கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கிறதுக்கு தான். அது போல் கேட்டகரியில் கும்பம் வரும். ஏன்னா ஜென்ம சனி, சனி வந்து ஜென்மத்தில் வருது, ரெண்டாம் இடத்தில் ராகு இருக்குது, எட்டில் கேது இருக்குது. சனி இருக்கிறத விட உங்கள் ராசி இந்த கடைசியாக இப்போ சொல்கிறேன்னா ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு அதுக்கெல்லாம் பெரிய பரிகாரம்லாம் கிடையாது. என்ன பரிகாரம் சொல்லுங்கள் நாங்கள் தப்பிச்சுக்கிறதுன்னு கேட்டால் பெரிய பரிகாரமே எக்ஸசைஸ் தான். ஒரு மணி நேரம் நல்ல எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா இந்த கிரகம் உங்களை ஒன்றுமே பண்ணாது. சேலஞ்சு பண்ணி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க, நல்லா தான் பண்ணும். வேர்வை வரணும். ஆனால் வேர்வை வரணும்னா ஆவி பிடிச்சா வேர்வை வரும், அந்த வேர்வை இல்லை, உழைக்கணும். உழைக்கிறதுனா எக்ஸசைஸ். விவசாயிகளுக்கெல்லாம் நான் சொல்ல, உழவுறவங்களுக்கெல்லாம் சொல்ல, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லலை, கட்டிட வேலை அந்த வேலையெல்லாம் அவங்கெல்லாம் உழைக்கிறவங்க. நம்ம காலர் ஒயிட் காலர் ஜாபில் இருக்கோம்ல, சீட்லேயே உட்காந்துட்டு இருக்கோம்ல, எழுந்து வண்டியிலே போகிறோம், ஏசிலே போகிறோம், ஏசி ரூம்லேயே போகிறோம், இவங்க தான் ஒரு மணி நேரம். ஏன் நான் விடிகாலம்பரெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லவே மாட்டேன். நான் நைட்டு வேலை பண்ணுறேன், எப்படி விடிகாலம்பரை பண்ணுறேன், shelvi க்கு அறிவு இல்லையான்னுவீங்க. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே பண்ணுங்க, பண்ணிங்கன்னா நல்லாயிடும். அந்த போல் கேட்டகரியில் கும்பம், அது ஒன்பதாவது வச்சுக்கோங்க, பன்னெண்டாவது வச்சுக்கோங்க, எனக்கு கவலை இல்லை. இந்த பிரிப்பு எல்லாம் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலுலாம் உங்கள் திருப்திக்கு கேட்டகரி தான். First four, second four, third four. இந்த தேர்ட் ஃபோரில் நான் வந்து நைனாக வருவேன் வச்சுக்கோங்க. அடுத்தது மீனம், ஏன்னா ஏழரை சனி, கும்பத்துக்கு ஜென்ம சனி, மீனம் இப்போ தான் ஏழரை சனிக்குள்ளே வராரு, ஜென்மத்தில் ராகு இருக்கார், ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு, இதெல்லாம் ஞாபகத்தில். அடுத்தது மூணில் தான் குரு. குரு பார்வை இருக்கிற ஸ்தானம்லாம் வளப்பெறும், இருந்தாலும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும்ல. அடுத்தது பார்த்திங்கன்னா கடகம், அஷ்டம சனி.
அஷ்டம சனி, ஒம்போதில் ராகு, மூன்றில் கேது. ஆனால் பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா பதினொன்றில் சனி ச குரு வரப்போகிறான். மே மாதம் வரான். அந்த மே மாதத்துக்குள்ளே எந்த வம்புலையும் நீங்கள் மாட்டக்கூடாதுன்றது தான் இந்த லிஸ்ட்டில் போட்டுக்கோங்க. கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம் சொன்னியே, அப்போ நடக்காது. ராஜயோகம் கொடுக்கும் சனி, ராஜயோகத்தை கொடுக்குறத சந்தோஷமாக பண்ணிக்கும். அந்த ராஜயோகத்தை பண்ணி கடகராசி அனுபவிக்கிறதெல்லாம் shelvi ஷேர் கேட்கல. ஆனால் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கடகம் வண்டியிலையோ அல்லது விபத்துகளையோ பிரச்சனையோ லீகல் காம்ப்ளிகேஷனோ தேகாரோக்கியத்தையோ ஏதோ கெடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, ராஜயோகத்தை கொடுத்து என்ன அனுபவிப்பீங்க? அதனால தான் உங்களை அப்படி சொல்கிறேன். அடுத்தது கடைசி பார்த்தீங்கன்னா, கடைசின்னு கிடையாது, அந்த நாலில் நீங்கள் எது வேணுமா வச்சுக்கோங்க. சிம்மம், இவங்கெல்லாம் ஒரு கேட்டகரி. இந்த சிம்ம கேட்டகரியில் எச்சரிக்கை. ஏன்னா ஏழில் சனி, ரெண்டில் கேது, எட்டில் ராகு. அடுத்து இப்போ குரு வந்து மே மாதம் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறான், பெரிய சப்போர்ட். நல்ல காரியெல்லாம் பண்ணிக்கோங்கன்னு அதனால தான் சொல்கிறதுக்கு எரிஞ்சு எரிஞ்சு ஏன் சொல்கிறோம், சீக்கிரம் நல்லது பண்ணிக்கோ, சீக்கிரம் எல்லாமே ஆரம்பித்தா மே மாதத்துக்குள்ளே ஆரம்பிக்கிறது எதுவுமே கு சிம்மத்துக்கு கெடாது. படிப்பு, தொழில், உத்தியோகம், வியாபாரம், திருமணம், கல்யாணம், குழந்தைக்கு முயற்சி எல்லாம். அடுத்தது தொழிலில் கெடுக்கிறதுக்குன்னு குரு பண்ணுவான். பத்தில் வரக்கூடிய குரு ஏதாவது நமக்கு ஒரு ஏதாவது வித்தை கொடுப்பான், கோபம் கொடுப்பான், டென்ஷன் கொடுப்பான், முதலாளிக்கே போய் அட்வைஸ் கொடுக்க சொல்லுவான். எந்த முதலாளியாவது கேட்பானா அவன் அவ்வளோ துட்டு போட்டு செய்கிறவன்? ஸோ இதெல்லாம் பார்த்துக்கணும். ஸோ இந்த கேட்டகரி தான் நீங்கள் பிரிச்சுக்கணும். அதாவது மேஷத்துலேருந்து மீனம் இருந்தாலும் நம்ம நாலு நாலு கேட்டகரியை பிரிச்சுக்கிறவங்க இந்த கடைசியாக சொன்ன நாலு கேட்டகரி எக்ஸசைஸ் பண்ணிட்டாங்கன்னா ஃபஸ்ட்டு கேட்டகரியோட பெரிய ஆள் ஆகிடுவாங்க. எக்ஸசைஸ் நீங்கள் தான் பண்ணணும், உங்களுக்காக நான் பண்ண முடியாது, எனக்கு மட்டும்தான் நான் பண்ணிக்க முடியும். என்னடா பிடி மாஸ்டர் மாதிரி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கு ஒரே தீர்வு என்னை பொறுத்த வரைக்கும் ஆராய்ச்சி பண்ணதில் நல்ல எக்ஸசைஸு, நல்ல தூக்கம் இருக்கக்கூடிய ராசிக்கு இந்த நாலு ராசி கடைசியில் வராரு. எது? கும்பம், மீனம், கடகம், சிம்மம். ஏழு மணி நேரம் நிம்மதி தூக்கம், இல்லைன்னா அஞ்சு மணி நேரம் மினிமம் தூக்கம், ஒன்றரை மணி நேரம் எக்ஸசைஸில் இருபது நிமிஷம் மெடிடேஷன், லைஃப் மாறிடும். எல்லாத்துலையும் இருக்கிறதுல பெஸ்ட்டு ராசின்னு சொன்னேன், கன்னி, விருச்சகம், மகரம், தனுசு, இவங்களோட சூப்பர் ஆகக்கூடியவங்க இந்த நாலு பேர் தான். இந்த சனி கிணி வந்தாவே ஸ்பைனு, கால், வண்டியில் தலை அடிக்கிறது, கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டியிலலாம் வித்தை காட்டாதீங்க. இந்த சின்ன பசங்கள்லாம் ஃபிகரை பார்க்குறதுக்கெல்லாம் இந்த கட்டடிக்கிறதெல்லாம் வேண்டாம். ஃபிகர் பாட்டு பார்த்துட்டு இருக்கோம், நீங்கள் விழுந்துருவீங்க. எதுக்கு இதெல்லாம்? ஃப்ரெண்ட்ஸ் ஏற்றி விடுவான், மாட்டிப்பீங்க. பேரண்ட்ஸ் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு பாருங்கள்.